வணக்கம், தமிழ் மேசையினோட மற்றொரு பதிவு. இந்த படத்தில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் ஐரோ ஆசிய படம் குறித்து. 2015ஆம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் வந்த இடங்களை நாங்கள் குறிக்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு ஐரோப்பா படம் தான் கொடுப்பாங்க. கேட்டிருந்த இடங்கள் வந்து ரோம், சிந்து நதி, தில்லி, கோவா, மலாக்கா நீர்நிலை, கம்போடியா, தாய்வான், ஹிரோஷிமா. ரோம் இத்தாலியினுடைய தலைநகரம். ரோமன்னு கேட்டிருப்பாங்க, அல்லது வத்திக்கானு கேட்பாங்க. இது வந்து நீங்கள் ஒரே இடத்துல குறிக்க வேண்டிய இடம், நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அடிக்கடி கேட்கப்படுற இடம். அடுத்தது கோவா. கோவாவும் இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு பிரதேசமாக காணப்படுது. அதை தொடர்ந்து சிந்து நதி இந்தியாவில் காணப்படும் மிக முக்கியமான ஒரு நதியாக காணப்படுது. சிந்து நதியை தொடர்ந்து தில்லி, தில்லி என்றது, டில்லி என்றது, இதெல்லாமே இந்தியாவினுடைய தலைநகரம், தென் இந்தியாவில் குறிக்க வேண்டிய இடம். அதை தொடர்ந்து கம்போடியா. கம்போடியா வந்து ஒரு நாடு. நீங்கள் அந்த நாடை மார்க் பண்ணி குறிக்கணும். சாதாரணமாக அம்புக்குறியில் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் தான் உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கும். அதை தொடர்ந்து மலாக்கா நீர்நிலை. மலாக்கா நீர்நிலை வந்து சுமாத்ரா தீவுக்கும் மலாயா தீபகற்பத்துக்கும் இடையில ஓடுற ஒரு நீர்நிலை. அதுக்கு அடுத்தது ஹிரோஷிமா, ஜப்பானில் இருக்குது. ஹிரோஷிமா நகசாகில தான் குண்டு விழுந்துச்சு, அணுகுண்டு விழுந்தது. மிக முக்கியமான ஒரு நகரம், ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அதுக்கு அடுத்தது தாய்வான். தாய்வான் வந்து ஒரு சின்ன தீவு, இந்த இடத்துல தான் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.